மேம், இப்போ வீடு அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா நிறைய பேரோட கனவா இருக்கு. அதுல முக்கியமா சொல்ல போனா இந்த மிடில் கிளாஸோட ஒரு பிரத்யேக கனவு, என்னோட ஒரு வாழ்க்கையோட லட்சியம் அப்படி என்னன்னு கேட்டாங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம், ஒரு வீடு கட்டும் சொந்தமா அப்படின்னு. இப்படி வீடுன்ற வந்து நிறைய பேருக்கு ஒரு கனவையும் தாண்டி தன் உயிருக்கும் மேலதான் பாக்குறாங்களே. அதுவும் இப்ப இந்த மழை காலத்துல வந்து மழை வந்துட்டாலே வந்து சில பேருக்கு சந்தோஷமா இருக்கும், ஆஹா மழை வரப்போகுது, ஸ்கூல் காலேஜ் லீவ் விடுவாங்க.
ஆமா
சில பேருக்கு ஜாலியா இருக்கும், சில பேருக்கு வேதனையை கொடுக்கும். அப்படிதான் மழை வந்தாலே எப்ப வீட்டுக்குள்ள தண்ணி வரும் அப்படின்னு பயந்து பயந்து வாழ்கின்ற மக்களும் இருக்காங்க. அப்படி இருக்க இப்போ சென்னையை அடுத்து chengalpattu க்கு அருகே இருக்கிற மேடவாக்கம் டு மாம்பாக்கம் அந்த ரோட்ல இருக்கிற பில்டிங் தான் SNP the address. அந்த பில்டர்ஸ் வந்து பல வீடுகளை கட்டி கொடுத்துருக்காங்க, பல பிளாட்ஸை கட்டி கொடுத்துருக்காங்க. ஆனா இப்ப அங்க இருக்க மக்கள் வந்து ஒரு போராட்டம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா, சரியான ஃபெசிலிட்டி இங்க இல்ல அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமா.
என்ன நடந்திருக்கு மேம் அங்க?
என்ன நடந்திருக்குன்னா இப்ப நீங்க வந்து யோசிக்கணும். இப்போ வந்துட்டு எல்லா அரசியல்வாதிகளும் இன்றைக்கு ரொம்ப லாபகரமான ஒரு பிஸ்னஸ் ஒண்ணுன்னா, ஒண்ணு வந்து ரியல் எஸ்டேட், இன்னொன்று வந்து இந்த காலேஜஸ், மெடிக்கல் காலேஜ், ஸ்கூல்ஸ்.
ம்.
யார் இதுல பெரும்பாலுமா இருக்கிறாங்கன்னா எல்லாமே அரசியல்வாதிங்க தான்.
ஓகே.
இதுல பின்பலத்துல யார் இருக்கிறாங்கன்னா எல்லாம் இந்த ஆஃபீஸர்ஸ்.
சரி.
இந்த ஆஃபீஸர்ஸோட கொள்ளடிச்ச காசெல்லாம்னா முக்காவாசி பில்டர்ஸும் இந்த அரசியல்வாதிகளோட பணமும் இந்த பில்டர்ஸ் கிட்ட தான் இருக்குது. முதல் காலத்துல எல்லாம் பில்டர்ஸ்னா நான் சொல்றேன், நான் வந்து because நான் ஒரு பில்டரோட டாட்டர்.
ஓகே.
ஓகே, நாங்க ஒரு காலத்துல ஒரு பெரிய பில்டர் மெட்ராஸ்ல.
ஓ!
எங்க அப்பா காலத்துல எங்க அப்பாவோட கம்பெனி வந்து 1960ல ஆரம்பிச்சோம்.
சரி, சரிங்க மேம்.
எப்போ? 1960. இன்னைக்கு அது கணக்கு போட்டோம்னா 65 வருஷம்.
சரி.
ஓகே, அன்னைக்கு எங்க அப்பா வந்துட்டு மாஸ்டர்ஸ் இன் ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் மான்செஸ்டர்ல போய் படிச்சுட்டு வந்தார். அன்றைக்கு இருக்கிற இன்ஜினியர்ஸ்க்கு ஒரு தரம் இருந்துச்சு, ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் குவாலிட்டி அதெல்லாம் இருந்துச்சு. ஆனா இன்றைக்கு எல்லாமே பிசினஸ். இதுல எவ்வளவு என்னங்க
இல்லன்றீங்களா? இல்லன்றீங்களா? அப்ப இப்ப இருக்க என்ஜினியர்ஸ்க்கு தான் இந்த தரம் இல்லன்றீங்களா?
இப்ப இருக்கிற கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிஸ்ல எவ்வளவு இன்ஜினியர்ஸ் வந்து உருப்படியா படிச்சு வந்தவங்க, இல்லாட்டி அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியோட ஓனரே ஃபர்ஸ்ட் அவனுக்கு ஏபிசிடி கன்ஸ்ட்ரக்ஷன் பத்தி தெரியும்னா கிடையாது. ஏன்னா அவனுக்கு எங்கேயோ காசு வந்திருக்கு. இதுல முக்காவாசி பேர் பெனாமிஸ் ஃபார் பாலிட்டிஷியன்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், ஒண்ணு வந்துட்டு இந்த பாஷ்யம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒண்ணு இருக்கு மெட்ராஸ்ல. இப்ப நம்ம அடையார் park வாங்கி அந்த அவங்க இது அதே மாதிரி அவங்க எங்கேயோ 2-3 இடத்துல கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம் மேம். Yes ma'am. காஞ்சிபுரத்துல கூட ஒரு இஷ்யூ வந்து இத பத்தி கூட.
இந்த KK Nagar, I stand corrected about area, அங்க எல்லாமே அவங்களோட கன்ஸ்ட்ரக்ஷன் சரியில்லை. Point 1. Point 2, Arihant அவன் உலகமாக ஃப்ராடு. ஓகே, ஆனா அவன் வந்து பெரிய பில்டர். அவன் வந்து இப்ப இருக்கிற ஆளும் கட்சிக்கு டொனேஷன் கொடுத்துருக்கால, அவன் எந்த தவறு பண்ணாலும் அவனை பத்தி கேட்க மாட்டாங்க. எங்க பக்கத்து வீடு, என் வீடு, என் பக்கத்து என்னோட இடத்த அவனோட இடம் சொல்லி ஆக்கியபை பண்ணிட்டு கோர்ட்டுக்கு போயிருக்கிறான். கோர்ட்டுக்கு போய் அங்க போய் பொய் சொல்றான்.
அங்க வந்து அந்த கட்டையே எடுத்து எடுத்து ஒளிச்சு வைக்கிறான். இதெல்லாம் நாங்க எங்க மாதிரி செல்வாக்கு இருக்கவங்களுக்கே இப்படிதான் நடக்குது. நான் வந்து அந்த பையர்ஸ் பத்தி நான் கண்டிப்பா வரேன். இந்த அல்லா Filters பத்தி பேசிடணும்.
Okay.
இந்த ஹரியந்த் பில்டர் வந்து இப்போ வந்து எனக்கு தெரிஞ்சு I think it is இது இந்த பிரசாத் ஸ்டுடியோ இருக்கு இல்லையா, இந்த சாலி கிராமம், அங்க வந்து ஒரு HRNCயோட சைட்டை இந்த சேகர் பாபுவோட அபகரிச்சுட்டு ஒரு பில்டிங் கட்டுறான்.
Okay. Yes ma'am. ஆமா மேம்.
அது கொள்ளடிச்ச இடம்.
யார் மேம் இப்ப அமைச்சரா இருக்கிற அந்த சேகர்பாபு அவர்கள சொல்றீங்களா?
இப்ப அமைச்சரா இருக்க சேகர் பாபு தான் HRNC minister.
Hindu அறநிலையத்துறை அமைச்சர். ஓகே.
ஆமா, இப்போ அந்தோட லேண்டு தான் இந்த அரியந்த் பில்டர் எடுத்துட்டு அங்க இருக்க அவங்க எல்லாம் போராட்டம் பண்ணாங்க. ஏன்னா அவங்க எல்லாம் நடுத்தர மக்கள், அவங்க வந்து ஆல் கமிங் ஃப்ரம், நீங்க சொன்னீங்க மிடில் கிளாஸ்ன்னு சொல்லி, நான் அந்த மிடில் கிளாஸை பத்தி கண்டிப்பா நான் பேசியே தீரணும்.
ம்.
ஓகே, அப்ப அந்த மிடில் கிளாஸ் பீப்புள் எவ்வளவு எஃபெக்ட் ஆறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க போராட்டம் பண்ணாலும் யாரும் அவங்கள பத்தி கண்டுக்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா இது யார் உடந்தேன்னா கவர்மெண்ட் ஆஃபீஷியல்ஸ், அரசியல்வாதி, பில்டர், இவங்க எல்லாத்துக்குமே ஒரு நெக்ஸஸ், that is ஒரு அவங்க எல்லாத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. அது வந்து ஊழல்.
மேம் பிசினஸ் மேன் பண்ற தவறுகளுக்கு வந்து எப்படி மேம் கவர்ன்மென்ட் உடந்தையா போக முடியும்?
ஆமாமா, இப்ப ஆபீசர்ஸ் யாரு? அது கவர்மெண்ட் தானே. இப்ப பியூரோகிராட்ஸ் யாரு?
சரி, சரி.
இப்ப ஒண்ணும் இல்ல, என்னோட இடம் இதுல இருக்குது, that is சிட்டிக்குள்ளார பிரைம் ஏரியா, எங்க RA Puram, Alwarpet, next to the CM's house.
ம்.
நீங்க அங்க பாத்தீங்கன்னா தண்ணி அப்படி வந்து நிற்கும் மழை காலத்துல. நீங்க சொன்னீங்க பாருங்க, அங்க இருக்க முடியுமா, எல்லா வீட்டுக்குள்ளார தண்ணி வந்துடும், மழை வந்தா குழந்தைங்களுக்கெல்லாம் சந்தோஷப்படுவோம். ஆனா எங்களுக்கெல்லாம் என்ன தெரியுமா, எப்ப வீட்டுக்குள்ளார தண்ணி வரும். அப்போ அப்பேற்பட்ட ஒரு பாஷ் ஏரியாலே இல்ல இல்ல இது வந்து பெரிய பாஷ் ஏரியாங்க.
இந்த ஒரு பயம் எல்லாருக்குமே இருக்குங்க மேம். ம்.
இப்போ வந்து மற்ற ஏரியாஸ் கூட ஏரியில கட்டினாங்க, இதுல கட்டினாங்க, அதுல கட்டினாங்க நம்ம சொல்றோம். ஓகே, இது வந்து மினிஸ்டர்ஸ் வீட்டுக்கிட்டையும் சீஃப் மினிஸ்டர் வீட்டுக்கிட்டையும் இருக்குது. அப்ப எங்களுக்கே அந்த அவல நிலை இருந்தால் அப்ப இவங்க எல்லாம் ஏமாத்துறதுக்கு இந்த பில்டர்ஸ் எல்லாருமே இந்த ஏரி, இந்த ஏரியெல்லாம் எதுக்கு இது போடுறாங்க, லே அவுட் போடுறது யாரு? அது ஒரு அரசியல்வாதி ஃப்ராடா தான் இருப்பான். அவன் அந்த லேண்டை கொள்ளடிச்சிருப்பான். ஒண்ணும் இல்லை, இந்த சிஎம்மோட ஏரியா இருக்கு இல்லையா, கான்ஸ்டிடியூன்சி, இந்த கொளத்தூர், அங்கேயும் இப்போ ஒரு 1 இயர்க்கு முன்னால தண்ணி மக்கள் எல்லாம் ரோடுக்கு வந்தாங்க.
கொளத்தூர். ஆமாங்க மேம்.
அப்போ ஒரு சிஎம்மோட கான்ஸ்டிடியூன்சி அந்த லட்சணத்துல தான் இருக்கு. அப்போ வந்து இந்த கவர்மெண்ட் எதுக்கு இந்த மாதிரி அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் பெர்மிஷன் கொடுக்குறாங்க? அப்ப என்ன பண்றாங்க, பணம் வாங்கி தானே பெர்மிஷன் கொடுக்குறாங்க. அப்ப அந்த ஒரு அசோசியேஷன் இருக்கு, ரேராவோ என்னவோ, இந்த ரியல் எஸ்டேட் அவங்களுக்கு. அப்ப வந்து அந்த அவங்களுக்கு அது என்ன போய் அந்த அசோசியேஷன் பண்ணுதுன்னு கடவுளுக்கு தான் தெரியும். இந்த பில்டிங், இந்த மெம்பர் செக்ரட்டரின்னு சொல்லிட்டு இந்த CMDAன்னு ஒண்ணு இருக்கு, MMDA CMDA வாச்சு, சென்னை மெட்ரோபாலிட்டன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டின்னு, அதுல இருக்க எல்லாருமே ஊழல்வாதி. மெட்ராஸ் கார்பரேஷன் இருக்க 90%, 95% of the officers எல்லாம் ஊழல்வாதி.
சரி.
நான் வந்து இந்த ஊழலை பத்தி நான் போய் இந்த லோக் ஆயுக்தான்னு ஒண்ணு இருக்குது, இது நந்தனத்துல, கிண்டியில சாரி, நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் அந்த ஆபீசர்ஸ் மேல, எப்படி அயோக்கியத்தனம் நடக்குது, பில்டிங்ஸ் எப்படி டீவியேஷன் பண்றாங்க, அதை வந்து அவங்க முறைப்படி கட்டுறது இல்லை, அதுக்கப்புறம் பணம் மாமூல் கொடுத்துட்டு அதை டீவியேஷன் பண்றாங்கன்னா, அங்க இருக்க ஜட்ஜு வந்துட்டு நீங்க வந்து ஊழலை ப்ரூவ் பண்ணுங்கன்னா, இது வந்து நீ பில்டிங் வந்து பார்த்தா தானே ஊழலை ப்ரூவ் பண்ண முடியும்.
ஓகே. ம்.
அப்ப வந்து அவங்க ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு மக்களுக்கு எவ்வளவு மக்கள், பாமர மக்கள் போய் வந்து கம்ப்ளைண்ட்டை கொடுக்க முடியும், அவங்களுக்கு எவ்வளவு டைம் இருக்குது, அவங்க வேலைக்கு போவானா, இல்லாட்டி சம்பளம் வேலைக்கு போகாட்டி சம்பளம் போயிடும். இப்போ வந்து நான் வந்து
அதுவும் இந்த கேஸ் சிவில் கேஸ் வர்றதுனால நிறைய பேர் பயப்படுறாங்க மேம். இதுல கேஸ் போட்டா எப்போ ஜட்ஜ்மென்ட் வரும், நம்ம அலைய முடியுமா அப்படின்னு பார்க்குறாங்க.
கரெக்ட். இது எப்படி தெரியுங்களா, வந்து இந்த கோர்ட்டுக்கு போன குடும்பம் உருப்படாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ எனக்கே இருக்குது, இப்போ வந்து ஒரு 4 கேஸ் இருக்குது அந்த அரியன்ட் பில்டர் மேல. அவன் எல்லாம் அயோக்கியத்தனம் பண்ணிட்டு போலீஸ் அவனுக்கு சப்போர்ட், ஏன்னா போலீஸ் அவங்ககிட்ட மாமூல் வாங்குது, போலீஸ் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்.
ஓகே.
நான் வந்து விமென்ஸ் கமிஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், அவன் ரவுடி சமைச்சு என்னை மிரட்டுறான்ட்டு. அந்த விமென் கமிஷன் எனக்கு சாதகமா ஜட்மெண்ட் கொடுத்தாங்க, உங்க உயிருக்கு ஆபத்து இருக்குதுன்னு. ஆனா போலீஸ் அதை பத்தி ஒரு ஆக்ஷனும் எடுக்கல. அதுக்கப்புறம் டிஜிபிக்கு எழுதுனேன், மினிஸ்டருக்கு எழுதுனேன், சிஎம்க்கு எழுதுனேன், ஒரு ஆக்ஷனும் கிடையாது. ஏன்னா நிறைய பேர் எழுத மாட்டாங்க, பட் நான் வந்துட்டு பொறுப்பா எழுதுவேன். ஏன்னா இதெல்லாம் என்னைக்கோ ஒரு நாள் இந்த லெட்டர்ஸ்க்கு ஒரு உயிர் வரும், வராம போகாது. ஆனா நம்மளுக்கு சலிச்சு போகும் அதுக்குள்ளார. அப்போ இந்த மாதிரி லே அவுட்ஸ் போடும்போது இந்த லே அவுட் அத்தாரிட்டிஸ், இப்ப இந்த கார்பரேஷனோ இல்லாட்டி பஞ்சாயத்தோ அந்தந்த ஏரியா எது அத்தாரிட்டியோ அவங்கெல்லாம் என்ன பண்ணிச்சு, எல்லாரும் காசு வாங்கி தான் இந்த பர்மிஷன்ஸ் கொடுக்குறாங்க. எவனுமே நீதி நியாயம் பார்த்து எந்த ஒரு இதுவும் நடக்கிறது இல்லை. எவனுக்கு காசு இருக்குதோ, எவனுக்கு செல்வாக்கு இருக்குதோ அவனோட ராஜ்யம் இன்னைக்கு நடக்குது.
SNP the address அவங்கள்ட்ட போய் புகார் குடுத்திருக்காங்க.
SNP ஆமா, SNP ஆமா
அங்க இருக்க மக்களே மிரட்டி இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க மிரட்டுறாங்க.
மிரட்டுவாங்க இல்லைங்க.
சரியான வந்து ஒரு இன்ஃபர்மேஷனே வரல அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதை தான் நான் சொல்றேன்னு, அவங்க பாமர மக்கள். நான் வந்துட்டு ஒரு கட்சி தலைவி, நான் வந்து ஒரு suppose to be a VIP, suppose okay, ஒரு இது செலிபிரிட்டி, ஆல் these things. நான் போய் ஒரு 100 கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பேன். அவன் எனக்கு ரவுடிஸ் போட்டு என்ன மிரட்டுறான், ஓகே, பொய் கேஸ் போட்டு போலீஸ்க்கு பணம் கொடுத்து என் மேல எஃப்ஐஆர் போடுறான். ஆனா அந்த ஜட்ஜ் வந்து அவனுக்கு சாதகமா பேசுறாங்க. இப்போ நான் வந்து ஒரு சீனியர் சிட்டிசன், எல்லாரும் சொல்லலீங்க, நான் வந்துட்டு அந்த பர்டிகுலர் ஜட்ஜுன்னு சொன்னா நான் வந்து எல்லா ஜட்ஜும் சொல்லல.
எல்லா ஜட்ஜும் அப்படி சொல்ல முடியுங்களா மேம்?
Always take it for granted. நம்ம பேசுறது ஊழல் பண்ற ஜட்ஜஸ் பத்தி தான் நம்ம பேசுறோம். எல்லா ஜட்ஜும் கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது, எல்லா மக்களும் நல்லவங்கன்னு சொல்ல முடியாது. கெட்டவங்க நல்லவங்க ரெண்டு பக்கமும் இருக்காங்க. நான் பட்டதுதான் நான் சொல்ல முடியும், புரியுதுங்களா? அப்ப போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா யாருமே அங்க கேட்கறதுக்கு இல்லை, நோபடி is ready to. ஆனா ஒரு ஜட்ஜ் சீரியஸாவே ஆக்ஷன் எடுத்தார். ஏன்னா இந்த மாதிரி தப்பு பண்றவங்களுக்கு யார் வக்கீல் அப்பியர் ஆடுறான்னா ஒரு பெரிய வக்கீலா இருப்பாங்க, ஒரு பெரிய ஆபீஸ், அவங்க வந்து லட்ச லட்சமா செலவு பண்ணிட்டு போவாங்க. அப்ப நான் என் கேஸ்ல நானே அப்பியர் ஆனேன். ஆனா என்னை தொந்தரவு பண்ணுவாங்க, அந்த கட்டை எடுத்து ஒளிச்சு வச்சுட்டு இருந்தாங்க, எல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா ஐ செட் நோ, நம்ம வந்து டிஜெக்ட் ஆகக்கூடாது, நம்ம இது சண்டை போட்டே தீரணும். அப்ப என் மாதிரி எவ்வளவு பேருக்கு அந்த டைம் இருக்குது, பொறுமை இருக்குது. அதுக்கப்புறம் லோக் ஆயுக்தால போய் இந்த ஊழலை பத்தி கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த ஜட்ஜு அவனுக்கு தான் சாதகமா பேசுறா தவிர்த்து நம்மளுக்கு சாதகமா பேசுறது இல்ல. அவர் சொல்றா, நீ you prove the ஊழல்னா நீ வந்து அந்த பில்டிங் வந்து ஃபர்ஸ்ட் பாரு, பில்டிங்ல எல்லாம் டீவியேஷன் தான், டீவியேஷன்.
ஏன் மேம் இங்க சட்டத்தை விட பில்டர்ஸ் ஸ்ட்ராங்கா இருக்காங்களா? அப்ப நீங்க சொல்றப்ப எனக்கு அப்படிதான் தோணுதுங்களே. இங்க சட்டத்தை விட பில்டர்ஸ் ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படி பாக்கலாங்களா?
ஆமா, இல்லைங்க, கண்டிப்பா அந்த லாபி it's a mafia. பாருங்க, இந்த பில்டிங் லாபி வந்து ஒரு பெரிய மாஃபியா, புரியுதுங்களா? அதுல வந்து எல்லாரும் அயோக்கியம், எல்லாரும் நல்லது சொல்ல முடியாது. பட் டெஃபினட்டா 10% நல்லவங்க இருப்பாங்க, 90% அயோக்கியனுங்க தான். ஓகே, அப்ப வந்து அவன்
அதிகமா இவங்க தான் இருக்காங்க அப்படி பாத்துக்கலாம்.
ஆமா, அப்ப அவன் போய் பணம் கொடுக்குறானுங்க. அவன் எல்லா லாபில போய் என்ன ஒருத்தர் கேட்கிறார் டிஎம்கேல, கீதா மேடம் நீங்க என்ன பார்ட்டிக்கு டொனேஷன் கொடுத்தீங்க, அரிஹந்த் 25 லட்சம் கொடுத்துருக்கான், ஐயா உங்களுக்கு எப்படி சாதகமா வந்து பேசலாம், இப்படியே ஓப்பனாவே கேட்டாங்க என்ன. அப்போ வந்து நான் போய் இந்த கம்ப்ளைண்ட்ஸ் கொடுக்கும்போது எந்த ஒரு இது, ஆனா ஒரே ஒரு ஜட்ஜ், ஹைகோர்ட் ஜட்ஜ் வந்து பிடிச்சாரு இவங்களை எல்லாத்தையும். ஜட்ஜ்மெண்ட் எனக்கு சாதகமா தான் கொடுத்தாரு. ஆனா இவன் என்ன பண்றான், அப்பீலுக்கு போறான், அப்பீலுக்கு போய் கட்டை தூக்கி ஒளிச்சு வைக்கிறான். அப்போ வந்து நம்ம அங்க செக்ஷன்ல போய் நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. இவ்வளவு அயோக்கியத்தனம் நடக்குது. இது நான் சிஜேக்கு எழுதினேன், 3 சிஜேக்கு எழுதினேன், ஆனா ஒரு சிஜேவும் அதுக்கு பதில் வரல. அப்போ எவ்வளவு பேத்துக்கு பொறுமை இருக்கிறதுன்னு தான் நான் கேள்வி, என்னோட கேள்வி. அப்போ இந்த மிடில் கிளாஸ் எல்லாம் இதே பொழப்பா வச்சுட்டு அவங்களால பண்ண முடியாது. பாவம், நீங்க சொல்ற மாதிரி அவங்களோட லட்சியம் என்னன்னா, வாழ்க்கை லட்சியம் வந்து ஒண்ணு, அவங்களுக்கு குழந்தைங்கன்னா அந்த குழந்தைங்களை நல்லா படிக்க வைக்கணும். அதுக்கப்புறம் வாழ்நாள்ல நம்ம ஒரு வீடு சேர்த்து வச்சு பணம் சேர்த்து வச்ச பணத்தை வச்சு ஒரு வீடுல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அப்போ வந்துட்டு இந்த மாதிரி அயோக்கியத்தனம் பண்ணும்போது அவங்களுக்கு அப்படியே நொந்து போறாங்க. இந்த ப்ராப்ளம் வந்து நான் ஒரு 2-3 இயர்ஸ் முன்னால அந்த ராதாகிருஷ்ணன், டாக்டர் ராதாகிருஷ்ணன் கமிஷனரா இருந்தார் கார்பரேஷன். அப்போ வந்து இந்த காசா கிராண்ட்ல இதே மாதிரி தான் ப்ராப்ளம்.
ஆமாங்க மேம்.
அந்த பயோஸ் எல்லாரும் வந்து அங்க கலாட்டா பண்ணிட்டு இருந்தாங்க. எது கார்பரேஷன்ல. அப்பாசாமி அவன் ஒரு ஃப்ராடு, அந்த அவனோட கன்ஸ்ட்ரக்ஷன் இப்படிதான். இந்த பாஷ்யம், இந்த டாப் பில்டர்ஸ் எல்லாருமே தேர் ஆல் பெனாமிஸ் ஃபார் ஏதோ ஒரு பார்ட்டி. ஒருத்தர் இந்த காசா கிராண்ட் எல்லாம் அதிமுக நடக்கும்போது ஓபிஎஸ் இவங்க எல்லாம் பெனாமி. இப்போ வந்து பாஷ்யம் வந்து யாருக்கு பெனாமினா ஸ்டாலின், இந்த ஸ்டாலினோட மருமகனுக்கு. ஜி ஸ்கொயர் யாருது? ஸ்டாலினோட மருமகனுக்கு. அப்ப நீங்க பாத்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் these builders என்னன்னா அவங்களுக்கு வந்து
அரசியல் சார்ந்தவங்களா தான் இருக்காங்க.
அரசியல் இது இருக்கு, சார்ந்தவர்கள் பிளஸ் பக்கபலம். அண்ட் these officers எல்லாம் ஒரு ஆபீசர் கூட ஐஏஎஸ் ஆஃபீஸர் நம்ம லெட்டர் எழுதுறதுக்கு ஒரு லெட்டர் ஒரு பதிலும் கொடுக்க மாட்டாங்க, உட்கார வச்சுக்கிட்ட பேச மாட்டாங்க. நம்மள வந்து நம்ம ஏதோ கிரிமினல் மாதிரி நம்மளை ட்ரீட் பண்ணுவாங்க. அப்போ இந்த மாற்றங்கள் எப்படி வரும்னா, நம்ம மக்கள் மேல தப்பு இருக்குது. நம்ம இந்த மாதிரி அயோக்கியர்கள், இந்த அயோக்கியர்களை நம்ம தேர்ந்தெடுக்கிறதால தான் இவங்களுக்கு இவ்வளவு திமிர் வருது. யாரை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம்? ரவுடி, புள்ள மாதிரி கேஸ்.
மேம் இன்னொரு கேள்விங்க மேம்.
சொல்லுமா.
இப்ப வந்து நிறைய மக்கள் சொல்ற ஒரு விஷயம் என்னங்கன்னா, பில்டர்ஸ் வந்து சில வாக்குறுதிகளை கொடுக்குறாங்க. எப்படின்னா, இப்ப இந்த பில்டிங்கை சுத்தி கிளப் ஹவுஸ், இப்ப இந்த இடத்துல இந்த எஸ்எட்மி இந்த அட்ரஸ் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பில்டிங்கை சுத்தி வந்து கிளப் வரப்போகுது, நீச்சல் குளம் வர பண்ண போறேன்னு சொன்னா, ஆனா இதற்கும் பண்ணல, வாட்டர் ஃபெசிலிட்டி கூட இல்ல.
ஆமா, நான் இந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. நாங்க கிளப் ஹவுஸ்
அதாவது மழை நீர் பொழிந்த பிறகு மழை பெஞ்ச பிறகு தண்ணி போற வசதி கூட அவங்க இது வரைக்கும் பண்ணி தரல. ஒரு நாள் மழை பெஞ்சா முட்டி கால் வரைக்கும் தண்ணி வந்துருதுன்னு சொல்றாங்க. நிறைய பில்டர்ஸ் இப்படிதான் சொல்றாங்க. ஆனா சொல்றது வந்து அங்க இருக்க மாட்டேங்குதுன்னு மக்கள் குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க மேம்.
இல்ல நிறைய பையர்ஸ், நீங்க என்ன சொல்றோம், நிறைய பையர்ஸ் இந்த குற்றச்சாட்டுகளை சொல்றாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே, இது வந்துட்டு ஒரு பில்டர் ரெண்டு பில்டர் இல்லம்மா, இந்த மொத்த பில்டர்ஸ்க்கே மனசாட்சி இல்லை. அவனுங்களுக்கெல்லாம் பேராசை பிடிச்சி பணம் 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 சம்பாதிக்க எவனுக்கும் குவாலிட்டி கன்ஸ்ட்ரக்ஷன் இப்ப கிடையாது.
ஆனா மேம் பிரச்சனைன்னு வந்து அதே பணத்தை யூஸ் பண்ணி தான் அதுல வெளியே வராங்க. அப்ப அதுக்கு பதிலா அந்த பிரச்சனை வராம இருக்க அவங்க சொன்னபடி கட்டி கொடுத்தா அங்க பிரச்சனை இல்லைங்களே.
அதுதான் மாஃபியா. இவங்க ஒரு மாஃபியா. இந்த real estate is a big mafia. அதெல்லாம் இப்ப வந்து பில்டர்ஸ் இப்போன்ட்டு இல்லம்மா, எனக்கு தெரிஞ்ச ஒரு 30-40 இயர்ஸாவே இந்த வந்து இந்த திராவிடியன் இந்த மினிஸ்டர் இந்த இது வந்தப்ப எனக்கே தெரியும். எங்க அப்பா வந்துட்டு மோஸ்ட் ஆஃப் the construction இந்த கவர்மெண்ட் பில்டிங்ஸ் வரும்போது, I remember it was 1969, அப்ப கலைஞர் தான் சீஃப் மினிஸ்டரா இருந்தார். Okay, I think the portfolio PWD was with him. இந்த எண்ணூர்ல ஒரு இது இருக்கு, thermal station, Ennore thermal station ஒன்று இருக்கு.
okay,
அது எங்க அப்பா தான் கட்டினாரு. ஏன்னா ஆந்திரால கொத்தகூடம் தெர்மல் ஸ்டேஷன் எங்க அப்பா தான் கட்டினாரு. இப்போ இந்த இது இருக்கு இல்லையா, இந்த சூலூர்பேட்ல இந்த இது இஸ்ரோவோடது இந்த ராக்கெட் லான்ச்சர் ஏரியா, அந்த இது அந்த அந்த கன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் எங்க கம்பெனி தான், எங்க அப்பாவோட.
எஸ் மேம்.
We don't have the company because எங்க அப்பா இறந்துட்டாரு. அப்ப வந்து அந்த காலத்துல இருந்த குவாலிட்டியும் இப்ப இருக்க குவாலிட்டியும் definitely there is a lot of difference. இது வந்துட்டு இப்ப என்ன எல்லாருமே பணம் பண்றதுல தான் இருக்கான்னு சொல்லிட்டு குவாலிட்டி ஒரு ப்ராடக்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இல்லை. இது யார் மேல தப்புனா
ஆனா இந்த மாதிரி ஸ்கேம்ல போய் மக்கள் எப்படி மாட்டிக்கிறாங்க மேம்?
மக்கள் மேலயும் தவறு இருக்குதுமா. மக்களும் தெரியுமா போனா எல்லாருமே ஒரு இதா போறாங்க. இப்ப நம்ம மக்கள் எப்படி தெரியுமா, நம்ம எல்லாரும் செம்மறி ஆடுங்க மாதிரி. ஒருத்த பண்ண மேன் கத்துச்சுன்னா எல்லாமே மேன் கத்தும். இப்ப அதுதான் நான் ரிப்பீட்டடா ஒவ்வொரு இன்டர்வியூல என்ன சொல்றேன், மக்கள் திருந்தணும், மக்கள் வந்து உருப்படியான இது வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்கணும். நீங்க செலக்ட் பண்ற ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் மக்களுக்கு சேவை பண்ண வராங்களா இல்லாட்டி கொள்ளாடிக்க வராங்களா, நீங்க தான் அதை டிசைட் பண்ணணும். ஆனா நீங்க என்ன பண்றீங்க, மறுபடியும் மறுபடியும் இந்த ஊழல்ல யாருன்னா ஒருத்தர் இருந்தவனை தான் மறுபடியும் தேர்ந்தெடுக்கிறாங்க. இப்ப யார், செந்தில் பாலாஜி, இந்த KKSSR, அதுக்கப்புறம் இந்த ரகுபதி, ஒரு 12 பேரு ஃப்ரம் அதிமுக. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் அசெட்ஸ் கேஸ் இருக்கு. அவங்கள தானே மறுபடியும் டிஎம்கே கொடுத்து நிக்க வச்சிருக்காங்க. அதே மாதிரி டிஎம்கேயும் இந்த மினிஸ்டர்ஸ், இந்த இருக்கிறார் அந்த இபி மினிஸ்டர் நினைக்கிறேன், கரெக்ட், ஃபைனான்ஸ் மினிஸ்டர், இவங்க எல்லாத்து மேலேயும் ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது இல்ல.
மேம், அப்ப அரசியல் தலைவர்கள் மாறினா இந்த மாதிரி ஸ்கேம் நடக்கான்னு சொல்ல வரீங்களா?
பட் எப்படி இருக்கு?
பில்டர் ஸ்கேம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு.
கண்டிப்பா ஒரு மாற்றம் வரும் மாமா. அப்ப பாருங்க, என் மாதிரி ஆளெல்லாம் வந்தா நான்லாம் கண்டிப்பா கேள்வி கேட்பேம்மா. ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு குவாலிட்டி கன்ஸ்ட்ரக்ஷன் முதல்ல ஒரு கம்ப்ளைண்ட் இருந்தா திருப்பி அவங்களுக்கு பெர்மிஷன் கொடுக்க கூடாது. ஆனா இந்த மாதிரி ஏரி, இந்த ஏரியால தண்ணி நிக்கிற ஏரியால எதுக்கு இந்த பள்ளிக்கரணை ஒண்ணு, இந்த பள்ளிக்கரணை ஃபுல்லா வந்துட்டு ஆக்சுவலி it's is an ஏரி, அதெல்லாம் மூடி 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 அதை பிளாட் போட்டு, பிளாட் போட்டது யாரு? ஒரு அரசியல்வாதியா தான் இருப்பான் அங்க இருக்க இல்லையா லோக்கல் லீடர். அப்ப வந்து இந்த மாற்றங்கள் யாரால வர முடியும்னா மக்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து மக்கள் கேள்வி கேட்கணும். இப்ப மக்கள் கேட்கறாங்க, ஒரு சில பேர் சோசியல் மீடியா
ஓகே, இப்ப இங்க கேட்டிருக்காங்களே, இந்த பிரச்சனை மக்கள் கேட்டிருக்காங்க, ஆனா இன்னும் பதில் வரலையே, மிரட்டுறாங்களே.
நிறைய பேர் கேட்கறாங்க, பட் பதில் வராது. நீங்க எதிர்பார்க்கவே பார்க்காதீங்க. நீங்க எப்ப பதில் எதிர்பார்க்கணும்னா நீங்க இந்த ஓட் போடுறீங்கல்ல அன்றைக்கு நீங்க மாறுங்க, மக்கள் மாறணும். ஏன் மாற மாட்டீங்க? நீங்க மறுபடியும் அவன் தான் வந்து 2000 ரூபாய் கொடுத்தான், 1000 ரூபாய் கொடுத்தான்னு சொல்லிட்டு அவனுக்கு போய் ஓட் போடுறீங்க. ஏன் ஒரு மாற்றத்தை மக்களாலே கொண்டு வர முடியாதா? கொண்டு வர முடியும். ஆனா நம்ம மேலயும் அந்த தவறு இருக்குது. நம்ம இந்த கேள்விகள்லாம் கேட்கிறோமா முதல்ல? இப்ப ஒண்ணும் இல்ல, the other day நான் ஃபிளைட்ல வந்துட்டு போது ஒரு இந்த ஓல்டேஜ் ஹோம், இந்த கோயம்புத்தூர் ஏரியால இந்த ஓல்டேஜ் ஹோம் ஒரு பெரிய அது ஒரு இது நானா நானி சொல்லிட்டு நிறைய எல்லாருமே நடிச்சிட்டு இருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வராங்க. அப்ப அந்த ஓல்டு பீப்புள் பாவம் அவங்க சேவ் பண்ண இதெல்லாம் இல்ல, அந்த ஒரு இதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க ஓல்டேஜ் ஹோம். அங்கேயே இப்படிதான் வாக்குறுதி கொடுத்து எதையுமே செய்யல. அப்ப அந்த ரெண்டு வயசானவங்க பாவம் ஹைகோர்ட்டுக்கு வந்து கேஸ் போட்டிருக்காங்க. எவ்வளவு பேர் அந்த வயசானவங்க போய் கோர்ட் எழுதிட்டு இருக்க முடியும்? அப்ப வந்து எங்க இந்த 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 கவர்மெண்ட்ல எங்க போய் கம்ப்ளைண்ட் சொல்ல முடியும்? யாரை பார்த்து கம்ப்ளைண்ட் சொல்ல முடியும்? இப்ப நீங்களும் நானும் போய் யாரை போய் பார்க்க முடியும்? முடியுமா? எந்த ஃபோரத்துல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும்? இப்போ பேங்க் ஃப்ராட்ஸ் நடக்குது. இப்ப இந்த பேங்க் ஃப்ராட்ஸ் நடக்கும், எந்த கோர்ட்டுக்கு போனோம்னா வருஷம் நடக்கும், 20 வருஷம் 30 வருஷம், நம்ம செத்தே போயிடுவோம். அதனால இந்த சட்டங்கள் இந்த இதெல்லாம் மக்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குதா? கிடையாது. மக்களுக்கு சாதகமா இருக்குதா? கிடையாது. இது வந்துட்டு தப்பு பண்றவன், பணம் பலம் இருக்கிறவன், இந்த பொலிட்டிக்கல் பலம் இருக்கிறவன், இந்த ஆபீசர்ஸ் முக்காவாசி பேரு ஊழல்வாதிகள். யாருக்குன்னா ஒத்துருக்கா
சரி, ஓகே, இப்ப நீங்க சொல்ற மாதிரியே வச்சுக்கலாங்க மேம். இப்போ நீங்க சொல்றபடியே இப்போ நான் வந்து பில்டிங் ஸ்கேம்ல வந்து மாட்டிருக்கேன்.
சொல்லுங்க.
ஒரு பில்டிங் வாங்கும் போதோ இல்ல ஒரு பிளாட் வாங்கும் போதோ எனக்கு ஸ்கேம் பண்ணிருக்கேன்னு நடந்ததுன்னு தெரிஞ்சிருக்கு அப்படின்னா நான் என்ன பண்ணணும் மேம் இந்த இடத்துல? இது மக்களோட பெரிய கேள்வியா இருக்கு.
ஆமா, நீங்க கோர்ட்டுக்கு போவீங்க. எந்த ஜென்மத்துல உங்க கோர்ட் கேஸ் நடக்க போகுதுமா?
அப்ப பாதிக்கப்பட்டவங்க அவ்வளவுதாங்களா?
எப்ப முடிய போகுது உங்க? See, I'll tell you there is no தீர்வு. அதுதான் நான் சொல்றேன். இந்த 2026 எலெக்ஷனுக்கு மக்கள் எல்லாம் திருந்தணும். மக்கள் வந்து இந்த மாதிரி ஊழல்வாதிகள் எலெக்ஷன் நின்னா அந்த ஏரியால அந்த தொகுதியில அவங்கள ஓட விடணும், அடிக்கணும். இது நடக்கும், இது வரும். நான் வந்து சொல்றதை போய் சும்மா விளையாட்டுக்கு சொல்லல. நான் 88ல நின்னப்போ என்னோட தொகுதியில மக்கள் என்ன வந்து கேட்கும்போது நான் இதே கேள்விதான் சொன்னேன். உங்க எம்எல்ஏ யாரோ அவங்க கிட்ட போய் இந்த கேள்வியை கேளுங்க, அடிங்க அவனை சொல்லி. அப்ப அந்த எம்எல்ஏ யாருன்னா அங்க வந்து Sengottaiyan.
Okay okay
Okay, அந்த ஏரியால அன்னைக்கு செங்கோட்டையன். அப்ப வந்து இந்த மக்கள் வந்து எதிர் கேண்டிடேட்டும் கொஞ்சம் தைரியசாலியா இருக்கணும். Not that நம்ம ஜெயிச்சுதான் வரணும்னு சொல்லிட்டு அட்லீஸ்ட் மக்களுக்கு நம்ம ஒரு தைரியம் கொடுக்கணும், மக்களுக்கு கத்து கொடுக்கணும். இந்த மாதிரி இந்த கேள்விகள் கேட்கணும், இந்த லாஸ் இருக்குது, ரூல்ஸ் இருக்குது. ஆனா கோர்ட்டுன்னு ஏறினா எந்த ஒரு தீர்வு, அன்லெஸ் அங்க வந்து இந்த வேல்முருகன் மாதிரி ஒரு ஜட்ஜு, இந்த வேல்முருகன் ஒரு ஜட்ஜ் இருக்காரு, இந்த வாச்சாத்தி கேஸ்ல கொடுத்தார் ஜட்ஜ்மெண்ட், சூப்பர் ஜட்ஜ்மெண்ட்டுங்க. அந்த மாதிரி ஒரு ஜட்ஜு இருந்தாருன்னா நம்மளுக்கு நிஜமாவே தான் எதிர்பார்க்கலாம் இந்த பாமர மக்கள். ஆனா மற்ற ஜட்ஜஸ் ஒரு சிலர் எல்லாம் அவங்களுக்கு சாதகமா தான் பண்றாங்க. அங்க வந்து லாயர்ஸ் யாருங்க, எல்லாம் பெரிய பெரிய லாயர்ஸ். இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிஸ்க்கு அப்பியர் பண்றது யாருன்னா ஒரு பெரிய லாயரா தான் இருப்பான். அவன் வந்துட்டு அந்த ஜட்ஜு பார்த்துன்னு அந்த லாயருக்கு தான் சிரிச்சு சாதகமா பேசுறாங்க. நம்மளா போனா நம்ம மூஞ்சி எப்படி தூக்கி இது ஒரு மாதிரி சிரிச்சு சிரின்னு இருப்பாங்க. இதெல்லாம் நான் லைஃப்ல பார்த்தது, நான் இது ப்ராக்டிக்கலா பார்த்ததால தான் நான் இவ்வளவும் பேசுறேன். ஏன்னா நான் ஒரு பில்டர் இப்ப ஃபைட் பண்ணிட்டு இருக்குது ஹரிஹந்த், அவன் மாதிரி ஒரு பெரிய ஃப்ராடு, பெரிய ஊழல்வாதி. இது அந்த ஆஃபீஸ் அவன் சொல்றான் ஓப்பனாவே, எங்க பேரோல்ல ஜட்ஜஸ் இருக்காங்க, எங்க பேரோல்ல மினிஸ்டர்ஸ் இருக்காங்க, நான் வந்து எங்க பேரோல்ல ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் இருக்காங்க, இந்த அம்மா எப்படி ஜட்மெண்ட் வாங்கிடும்னு சொல்லி அப்படிதான் லொல்லு பேசுறான் அவன். அப்ப என்ன பண்ணுறது, நம்ம என்ன பண்ண முடியும்னா இந்த மக்களுக்கெல்லாம் நம்ம வந்து மக்கள் எல்லாரும் சேர்ந்து இப்ப நம்ம வந்து இந்த ஊடகத்துல நம்ம பேசுறோம், அதுக்கப்புறம் அது எவ்வளவு ஃபாலோ பண்றாங்க பண்றது இல்லை.
Okay ma'am, okay ma'am.
இந்த மக்களும் பாவம், அவங்க எல்லாம் வேலைக்கு போறவங்க, அவங்களும் சலிச்சுட்டு விட்டுருவாங்க, சனியை பிடிச்சது இது போட்டு எப்படியோ போட்டுன்னு சொல்லிட்டு. ஏன்னா அங்கேயும் ஒற்றுமை இருக்காது, எல்லாரும் வரமாட்டாங்க, இந்த கேஸ் போடுறதுக்கும் எல்லாரும் வரமாட்டாங்க. அதனால மக்கள் தான் திருந்தணும்.
Okay ma'am, okay ma'am. நன்றி மேம். தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி.